இப்போ இந்த L four L five இந்த சிகிச்சை முடிஞ்சது. அடுத்தபடியாக மூலிகை ஒத்தடம் இப்போ கொடுக்க போகிற மக்களே. அது எப்படி கொடுக்குறேன் ஏன்னு கேட்டீங்கன்னா, அது நீங்கள் பாருங்கள். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு ஜீரோ எழுபது அறநூற்றி பதினஞ்சு. நான் இருக்கிற இடம் பிஎம்பி நகர், குறிஞ்சிப்பாடி, கடலூர் மாவட்டம், கடலூர் மெயின் ரோட்டில் தான் இருக்கிற மக்களே. நீங்கள் எப்போ வேணாலும் எந்த சந்தேகம்னு கேட்கலாம், சிகிச்சை பெறலாம் மக்களே. இப்போ என்னுடைய வீடியோவை புதியதாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க.
தழை என்னம்மா பண்ணீங்க?
இப்போதைக்கு நான் உங்களுக்கு அதை சிறப்பாக இப்போ இப்போ வெந்நீர் ஒத்தடம், வெந்நீர்னா மூலிகை ஒத்தடம் வெந்நீர் கொடுக்குறேன். பாருங்கள் மக்களே, நன்றாக பாருங்கள்.
இந்த தழை என்ன ஐயா பண்ணீங்க உங்களுக்கு?
அதே வாட்டி ஒத்தடம் ஒத்தடம் கொடுக்கலாமா?
இதுல எல்லா தழையும் இருக்கு.
ஆமாம் மக்களே பாருங்க, சிறப்பாக தம்பிக்கு நீங்கள் இந்த ஆறாறு நாள் சிகிச்சை தம்பி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் வந்துட்டாரு. ம் குடிக்குதுல்ல, நல்லா பாருங்க எப்படி கொடுக்குறேன்னு பாருங்க. ஒரு சுருங்கி போன துணியை அயன் பாக்ஸை போட்டு நம்ம தேய்க்கும் பொழுது எப்படி அப்படியே அப்படியே புது துணி மாதிரி வரும், அதே மாதிரி தான் இந்த இந்த நரம்புகள்லாம் உள்ளார அழுத்தி விட்டுருக்கேன் மக்களே. அந்த அழுத்தினது அந்த இடத்துலயே இருக்கணும். அதுக்காக தான் அந்த ஒத்தடம் போட்டாக்க அப்படியே இருக்கும், இல்லைன்னா வெளில வரும். அதுக்காக தான் அந்த இந்த மூலிகை ஒத்தடம். அவங்க மற்றதெல்லாம் பண்ணுவாங்க. கிழி கிழின்னு சொன்னாக்கா இந்த மருந்து செய்யற இல்லையா, அதோடைய இந்த கப்பிகள்லாம் எடுத்து வச்சு அந்த மூலிகையெல்லாம் எடுத்து அதை துணியில போட்டு கட்டி முடிச்சு, அது பேர் முடிச்சு ஒத்தடம்னு சொல்றது, கிழி ஒத்தடம் சொல்றது. கேரளாவிலையும் எல்லாமே அது. அதை விட இதுலதான் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு பர்சன்ட் எனக்கு வந்து நல்ல ஒரு தெளிவு கிடைச்சது. அதுல கூட எனக்கு கிடைக்கல. அதனால நான் அந்த கிழி ஒத்தடத்தை நான் கொடுக்கறது இல்லை மக்களே. கிழி ஒத்தடமா இருக்குது. அது நாளைக்கு எப்படின்னு காமிக்கிறேன். என்கிட்ட ஆள் கம்மியா இருக்குது, நான் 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 மாத்திரம் தான் செய்யறேன். அதனால வந்து இதையே செஞ்சிடறேன். இது வந்து ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு விழுக்காடு இது நல்ல ஒரு பலன் அளிக்கும் மக்களே. இதில் வந்து நொச்சி இலை, ஆடாத்தொடை, தழுதா இலை, பின்ன இந்த நல்ல வேலை, நாய் வேலை, பேய் மிரட்டி, இதெல்லாம் தரணி இதெல்லாம் போட்டிருக்க மக்களே. இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு அடுத்தது விராலி இலை, விராலி இதெல்லாம் போட்டிருக்கேன். நல்லா சிறப்பாக நல்லா வழியெல்லாம் போகும் மக்களே. நான் சொல்றதெல்லாம் நல்லா கவனமா இருக்கு. இந்த இலையெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்படி தெரியாட்டி போனாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த விராலி இலைங்கிறது சாறு வராது. அதுல அன்னரிஜாம் புண்ணுன்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே ஒடிச்சு வச்சோன்னா உடனே எரியும், அதுல சாறு வராது. அப்படி அதை சாறு புழியணும்னு சொன்னா குறுமருந்து போட்டா சாறு நிறைய வரும். அது முப்பு, அது வந்து ஒவ்வொரு மண்ணிலேருந்து எடுக்கக்கூடியது. அது அதெல்லாம் ரொம்ப அது எலும்பூட்டியும் கூட. கை கால் உடஞ்சி போச்சுன்னா அதை எடுத்து அரைச்சுன்னா அப்படியே அரைச்சுன்னா கொட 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 கொடன்னு இருக்கும் அந்த விராலி இலை. அதை எடுத்து வச்சு அப்படியே அப்படியே அந்த இடத்துல அப்படியே அப்பிட்டு ஒரு பிளாச்சி வச்சு கட்டிட்டீங்கன்னா அப்படியே அந்த இது அசையாம இருக்கணும். அப்படியே எலு அப்படியே ஒட்டிக்கும், அந்த கூட்டிடும். அந்த மாதிரி உள்ள ஒரு இந்த மக்களே பாருங்க, ஆவி பறக்குது பாருங்க. ஆவி பறக்க பறக்க வைக்கிறோம். பக்கமா கையில தொட்டு பார்த்து வைக்கணும் பேஷண்ட்டுக்கு. அவங்களுக்கு வந்து சூடு அதிகமாக கூடாது, உடம்புல கொப்பளம் போட்டுறக்கூடாது. பக்குவமாக பதமா கையில எடுத்து பார்த்து நல்லா எப்படி இருக்குது இது பண்ணணும். இந்த இதனுடைய அந்த நல்லா மயிர்கண்ணி வழியா எவ்வளோ போகும், வழியெல்லாம் எடுத்துரும். சூடு இருக்கப்பா அழுத்தெல்லாம் வரும். ஆண் பெண் இரு பாலர்களும் இரு பாலர்களுக்கும் செய்வோம், பயப்பட வேணாம். உங்களுக்கு லேடிஸுக்கு லேடிஸு செய்யறதுக்கு இருக்காங்க. இன்னும் அவங்க வீடியோலாம் இன்னும் போடலை, ஆனால் ஒரு பாதுகாப்பாக போடணும். அதனால
ஆ ஆ சரியான நல்ல சூடு, சரியான சூடு,
ம். என்னப்பா? ஆமாம்பா, இந்த வலி இருக்கிறது தெரியாது.
நல்ல சூடு.
ஆகாது. அதெல்லாம் சமயத்தில் அப்புறம் இது ஒன்றும் ஆகாது. லைட்டாக கொஞ்சம் எரிச்சல் கொடுக்கும். வலி இருக்கிற இடத்துல சுத்தமாகவே உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆ தெரியாது தெரியாது.
வலி அந்த சூடே தெரியாது. இதெல்லாம் தெரியாது தெரியாது. வீக்கத்துக்கெல்லாம் போட்டோம்னா சரியாகும் சீக்கிரமா. பாருங்க மக்களே, புதியதாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அப்பதான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். நீங்க தனக்கு தான் நீங்களே பெரிய ஒரு மருத்துவராக இல்லை மக்களே. இதனுடைய எப்படி தான் கொடுக்கணும், எப்படி செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய இது. ஒரு கொஞ்சம் கூடுதலாக கொடுக்குறேன். அதான் அவருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி உடம்பெல்லாம்.
இல்லை இல்லை, நல்லது தான். இதான் ஒரு இதாக இருக்கு.
ஆமா தெரியாது.
அந்த வலி இருக்கிற இடத்துல தெரிய மாட்டேங்குது.
இல்லைங்களா?
நம்ம கை கைக்கு பொறுத்த கை கை பொறுப்பு வச்சா போதும், ஒன்றும் ஆகாது. கை பொறுக்கிற அளவுக்கு அவர் வச்சிட்டோம்னா ஒன்றும் ஆகாது. இந்த அளவுக்கு சுடு தண்ணி அப்படியே வச்சுக்கலாம். இப்போ எப்படிப்பா இருக்கு தம்பி?
நான் இப்போ வலி குறைஞ்சிச்சு.
இப்போ வலி இப்போ எப்படி இருக்குது?
வலி எவ்வளோ குறைஞ்சிச்சு ஐயா.
வலி குறைஞ்சிருச்சு.
ம்.
ஆ இப்போ இப்போ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சந்தோஷம்.
ஆ நல்லா இருக்கு.
சீக்கிரம் நல்லா இன்னும் ஒரு ஒரு நாலு அஞ்சு நாளில் சரியாயிடுவேன். ஒன்றும் நீ கவலைப்பட வேணாம்பா.
சரி.
சந்தோஷம். நீங்கள் உங்களுடைய ஒரு நோய் போச்சுன்னா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், குழந்தை கூடிய சந்தோஷம்பா. இவர் தான் வந்து நம்முடைய நம்முடைய இன்று சிகிச்சை நல்ல ஒரு அற்புதமான இது வந்து இது அஞ்சு ஆறாவது நாள் இது நல்லா அவர் வரும்பொழுது ரொம்ப நம்ம இந்த நோய் எப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக தீராமல் இருந்த நோய் இன்னைக்கு ஆறாவது ஆறே நாளில் ரொம்ப நல்லா இருக்கிறார். அப்படிதானப்பா?
ஆமாம் ஐயா, நல்லா இருக்கு.
ஆ ஆ சரி, சந்தோஷம். ஆ வாழ்க்கை வளமுடன். நல்லா இருங்க. நீங்களும் பயன்பெறுங்க நமக்கு.